நேர்களே, இரண்டாவது கார்னர் கட்லு எங்கு இருக்கக்கூடாது, அது கீழே என்ன என்ன பொருள்கள் இருக்கக்கூடாது பாருங்க. வட கிழக்கு, நார்த் ஈஸ்ட். நார்த் ஈஸ்ட் என்று சொல்லும் பொழுது கிழக்கும் வடக்கும் சேரும் இடம், கிழக்கும் வடக்கும் கார்னர், இந்த கார்னர் சேரும் இடம். வடக்கும் கிழக்கும் சேரும் இடத்தில், அதாவது மேற்கு திசை வீடு அல்லது தெற்கு திசை வீடாக இருக்கும் பொழுது, ஏன்னா கிழக்கு திசை வீடாக இருந்தால் வடகிழக்கில் பெட்டு வராது. தெற்கு திசை வீடும் மேற்கு திசை வீடாக இருக்கும் பொழுது வடகிழக்கில் பெட்ரூம் இருந்ததுன்னா அந்த இடத்திலேயே நீங்கள் ஒரு பெரிய கட்டில் போட்டு வச்சிருந்தால் அதில் படுக்கலாமா? அதில் என்ன என்ன பொருள்களை வைக்கலாம்? ஃபஸ்ட்டு வடகிழக்கு சேரும் இடத்தில் தூங்கவே கூடாது. பாருங்க, இங்கே ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். நான் டிஸ்டன்ஸ் ஹீலிங் பண்ணும் பொழுது தியான ஜபத்தில் லண்டன் அமெரிக்காவில் இருக்கிற வீட்டை கூட பார்த்து சொல்லலாம். அதில் ஒரு கேஸ், இந்தியாவில் ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனியுடைய மச்சானுடைய கேஸை சொல்கிறேன் உதாரணத்துக்கு, அதனால் ரொம்ப கவனிக்கணும். பிஜி ஃபாயில்ஸ் அப்படின்னு பேரே சொல்கிறேன். அந்த கம்பெனியுடைய முதலாளி எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, சார் என்னுடைய மச்சானுக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு பெல்ஜியத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன், எழுதிங்களேன், கேளுங்க, அப்புறம் இந்த உதாரணத்தை எழுதி கொள்ளுங்கள். நான் சொன்னேன், நீங்கள் டீட்டெயில் அனுப்புங்க, நான் பார்த்து சொல்கிறேன். டீட்டெயில் அனுப்பிச்சாங்க, நான் ஆஃப் அன் ஹவரில் சொன்னேன். சார் அவங்க வந்து ஒரு தெரு கார்னர் வீட்டில் வாழ்கிறாரு, அந்த கார்னரில் தான் அவருக்கு பெட்டு இருக்குது, அதில் வந்து ஒரு 5 ஜன்னல் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அவங்க பக்கத்தில் அந்த மச்சான் உட்காந்துருக்காரு, அவருடைய அண்ணன் தான் அவர் அப்படின்னா. ஸோ பெரிய 1 hour discussion, அதில் சிறிய டாபிக் மாத்திரம் சொல்கிறேன். அப்போது அவர் கேட்டேன், whether you have visited that place? அவர் சொல்கிறார், எஸ் நான் போனேன் அப்படின்னா. You have seen the room? Yes. Road corner? Yes. அந்த கார்னர் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல தான் கட்டில் இருக்காப்பா அப்படின்னு கேட்டேன். எஸ் அப்படின்னா. ஸோ அவருக்கு வந்து பேரலாட்டிக் அட்டாக் வந்திருக்குமேப்பா. சார் டாக்டர் சேஸ் that அவருக்கு வந்து கோமா வந்துடுச்சு, பிரெயின் டெட்டுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாங்க.
இப்போ நம்ம சப்ஜெக்டுக்கு வரலாம். அதாவது ஒரு வீடு ஒரு தெரு கார்னரில் இருக்குது, தெரு கார்னரில் இருக்குது, ரெண்டு பக்கமும் ரோடு போகுதுன்னா அந்த வேவ் லென்த் அங்கே அடிக்கும். அந்த வேவ் லென்த்து வரும் பொழுது நம்ம அந்த கார்னரில் போய் படுக்கக்கூடாது, அது நம்முடைய ஹெல்த்தை பாதிக்கும். அதுவும் ஸ்பெஷலி வடகிழக்கு கார்னரில் படுக்கவே கூடாது. இதில் சின்ன குழந்தைகளும் கார்னரில் படுக்கக்கூடாது. ஏனென்றால் அந்த இடம் வாட்டர் கண்டென்ட்டு இடம், தண்ணி உள்ள இடம். அந்த இடத்துக்கு பேர் தண்ணி இடம். அந்த திசையின் அதிபதிகள் பகவான் சிவன். ஜலஸ்தானம் என்று சொல்வோம் நாம. அந்த இடத்தில் படுக்கிறவர்களுக்கு யாருக்கும் மனம் ஸ்திரமாக இருக்காது. அவங்க வாழ்க்கையில பெருசா சம்பாதிக்கிறதுக்கு மனம் இருக்காது. ஸ்திரமான தொழில் செய்ய வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். நான் சொல்றது பக்காவா கார்னர் ஆஃப் நார்த் ஈஸ்ட். எந்த தொழிலும் நீங்கள் யார் யார் வீட்லேயோ பார்த்துருந்தீங்கன்னா அந்த உதாரணத்தெல்லாம் எனக்கு அனுப்புங்க, கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்கும் பாருங்க. அதனால் அதுலேயும் இப்போ நீங்கள் அதில் இரும்ப வைக்கிறீங்க. சிவனின் இடம், தூக்கம் வராமல் இருக்கணும்னா அங்கே போய் படுக்கணும் கார்னரில். அதில் இரும்பு வச்சிட்டீங்க, என்ன நடக்கும்? சூரியனுடைய திசை, தண்ணியுடைய இடம், அதில் பழைய பொருள்கள் ஸ்டோரிச்சா வீட்டில் யாருக்கும் சுபம் காரியம் நடக்காது. வயிற்று சம்பந்தமான நோய்கள் இருக்கும். அதுலேயும் இந்த மாதிரி கட்டில் இருக்கிற வீட்டுக்கு தென்கிழக்கில் ஏதாவது ஒரு சோர்ஸ் ஆஃப் வாட்டர் இருந்ததுன்னா கண்டிப்பாக ரோடு ஆக்சிடெண்ட்டில் டெத் ஆகிடுவீங்க. யார் வீட்லேயாவது இந்த மாதிரி நடந்திருந்தால் உங்களுக்கு தெரிஞ்ச 20 வயசுலேருந்து 28 வயசு வரைக்கும் யாராவது குழந்தைங்க செத்து இருந்தாங்கன்னா அவங்க வீட்டில் போய் பாருங்கள், 99% இந்த மாதிரி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ நான் சொல்கிறது என்ன காரணம்னா, நீங்கள்லாம் நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷன் நீங்கள் ரெடியாக இருந்து இந்த மாதிரி வீடை கட்டக்கூடாது, இந்த மாதிரி இடத்துல படுக்கக்கூடாது. நம்ம இந்தியாவில் இருக்கிறோம், 100 வருஷம் வரைக்கும் நல்லா வாழணும், தைரியமாக இருக்கணும். அதுவும் அந்த இடத்துல செருப்பெல்லாம் விடக்கூடாது.
ரொம்ப அதிகமாக ஸ்டோர் வைக்கக்கூடாது. அந்த கார்னரில் Black colour, dark blue colour உடைய கட்டில் இருக்கக்கூடாது. ரெட் கலர் உடைய கட்டில் இருந்ததுன்னா நோய் நொடி அதிகமாக இருக்கும். ரெட் ஸ்க்ரீன் இருந்து அந்த கார்னரில் கட்டு இருந்ததுன்னா கணவன் மனைவி உடைய உருவு எல்லாமே வேஸ்ட் ஆகிவிடும். அதனால் இந்த மாதிரி வடகிழக்கில் படுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன இருக்குன்னா, கட்டில் கீழே செருப்பு இருக்கக்கூடாது, தொடப்பம் இருக்கக்கூடாது. இந்த கார்னரில் எஸ்பெஷலி இந்த கார்னர் தொடப்பம் இருக்கக்கூடாது, செருப்பு இருக்கக்கூடாது, பழைய பொருள்கள் ஸ்டோர் இருக்கக்கூடாது, டெட் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்ஸ் பெட்டு கீழே இருக்கக்கூடாது. The colour of the bed should not be red. பில்லமும் red இருக்கக்கூடாது அந்த கார்னரில். இந்த மாதிரி இல்லாமல் இருந்து அதே வடகிழக்கில் நீங்கள் சென்டர் ஆஃப் the room பெட்டை மாற்றிட்டு எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.